அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான காரசாரமான அண்டா ஆலு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்கும். இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு இது கூட அரை கிளாஸ் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கறதுனால டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதை வந்து ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த மசாலா எல்லாமே வந்து நமக்கு நல்லா கரையணும். ஸோ நல்லாவே வந்து கரைஞ்சிருச்சு. ஸோ இது ஒரு சைடு வந்து இருக்கட்டும். கடாய் சூடானதுமே ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கொஞ்சம் போல மஞ்சள் தூள், கொஞ்சம் போல உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்ச முட்டையை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு முட்டை எடுத்திருக்கேன். ஸோ நாலு முட்டையுமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் நம்ம வச்சு ஃப்ரை பண்ணணும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. கொஞ்சம் போல் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்தாலே போதும். நீங்கள் முட்டையை வந்து ரொம்ப ஓவராக ஃப்ரை பண்ணீங்க அப்படின்னாலும் அது ரப்பர் டைப்பில் மாறிடும். ஸோ கொஞ்சம் போல் ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு மட்டும் அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டா போதும். ஸோ இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுமே இப்போ நம்ம இதை வந்து வேற ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே பேன்ல வந்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோலை நீக்கிட்டு நல்லா நீட்டு வாக்குல சீச்சிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்க போறோம். உருளைக்கிழங்குமே ரொம்ப ஃப்ரை ஆகணும்ன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சம் போல கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்தா போதும். ஸோ கலர் சேஞ்ச் ஆனதுமே இதையுமே வந்து நம்ம வேற ஒரு பிளேட்ல வந்து நம்ம மாத்திட போறோம். அதே பேன்ல வந்து உங்களுக்கு எண்ணெய் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எண்ணெய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஓகே. இப்போ அதுல அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நான் பிளெண்டர்ல போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஆனியன் பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விடுங்க. எப்பவும் போல நமக்கு வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரணும். ஸோ வெங்காயம் கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்ததுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட அந்த ரா ஸ்மெல்லுமே நமக்கு போகணும். ஸோ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஸோ நல்லா மசாலா வாசம் போனதுமே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா தேங்காய் பால், அந்த மசாலாலாம் சேர்த்து ஸோ அந்த தண்ணியை சேர்த்துக்குங்க. தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் அளவுக்கு அதை நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா அந்த மசாலாவோட பச்சை வாசம் எல்லாமே போயிட்டு நமக்கு நம்ம சேர்த்த அந்த எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா பிரிஞ்சு வரும்.
லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். எண்ணெய் எல்லாமே சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ஃபுல்லாகவே வந்து சும்மா கம கம கமன்னு சொல்லிட்டு வாசனையாக இருக்கும். அந்த அளவுக்கு செம்ம வாசனையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க, அம்புட்டு டேஸ்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து ஜஸ்ட் வந்து ரஃப்பாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நமக்கு ரொம்ப வேகணும்ன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு குக் ஆனால் போதும். நடு நடுவில் மட்டும் கலந்து விட்டால் போதும். இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு விட்டாலே போதும். நமக்கு தக்காளி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு குக் ஆயிட்டு வந்துடும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லாவே குக் ஆயிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ அவ்வளவுதாங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதிச்ச பின்ன உப்பு காரம் இதெல்லாமே வந்து நம்ம செக் பண்ணிடலாம். செக் பண்ணிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை வந்து இந்த இடத்துல வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஸோ தண்ணி வந்து நல்லா கொதிச்ச பின்ன தான் சேர்க்கணும். ஏன்னா நமக்கு காய் வந்து இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்கு இல்லையா? அதனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு அகைன் லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்ல நம்ம குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துடும். ஸோ ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு மட்டும் இருக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம் நம்மளோட காய் வந்து வெந்துருச்சான்னு. நான் ஜஸ்ட் வந்து நைஃபை வச்சு லைட்டாக தான் கட் பண்ணுறேன். அவ்வளோ சாஃப்டாக வந்து கட் ஆகிட்டு வருது. ஸோ நம்மளோட காய் வந்து சூப்பராகவே வந்து வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த முட்டையுமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட அண்டா ஆலு கிரேவி வந்து ரெடிங்க. அம்புட்டு டேஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட கிரேவி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லியை தூவி விட்டு சூடாக சாதத்தோடையும் சரி டிஃபன் ஐட்டம்ஸோடையும் சரி சர்வ் பண்ணீங்க அப்படின்னா அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோட ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் tata, bye and thanks for வாட்சிங்.